உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குவிக்கான ஐட்டம், ஸ்ட்ராபெரியும் போட்டு மேங்கோவும் போட்டு நல்ல ஒரு மேங்கோ அண்ட் Strawberry Shake பண்ண போகிறோம். ஸோ இந்த வெதருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வெயில் காலத்தில் நல்லாவே நீங்கள் குடிக்கலாம். மாங்காய் மாம்பழம் நல்லா சீசன் இப்போ ஆக்சுவலாக இந்தியாவில். பட் வந்து மாம்பழம் கிடைக்கலனாலும் அவுட் சைடு இந்தியா எல்லா கண்ட்ரீஸ்லேயும் வந்து ஆல் the time இந்த மாதிரி உங்களுக்கு பேக்கெட்டில் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நான் பேக்கெட்டில் யூஸ் பண்ணுற அந்த மேங்கோ யூஸ் பண்ண போகிறேன். பட் வந்து எங்களுக்கு இங்கே வந்து ஸ்ட்ராபெரி வந்து நல்ல சீசன். ஸோ நல்ல இங்கிலீஷ் ஸ்ட்ராபெரிஸ் நிறைய கிடைக்கும் மார்ச் ஏப்ரல் மேலே. ஸோ ஸ்ட்ராபெரிஸும் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த அளவு மாம்பழத்துக்கு ஸ்ட்ராபெரிஸ் பார்த்திங்கன்னா இப்படி 4-5 ஸ்ட்ராபெரி போட்டுக்கலாம் நம்ம. கூடவே வந்து நல்லா 2-3 ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடித்தா நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் போட்டால் நல்லா க்ரீமியாக நல்லா டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் போட்டுக்க போகிறேன் இன்றைக்கி. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சோயா மில்க்கோ இல்லை நார்மல் மில்க்கோ அதுவும் போட்டு நீங்கள் டைல்யூட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஆட் பண்ணாமல் இருக்கலாம். நம்ம வந்து வேறு எதுவும் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போதில்லை, சுகர் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறதில்ல. எல்லாமே வந்து நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் தான் எடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. மாம்பழம் அப்புறம் ஸ்ட்ராபெரி வேணால் நீங்கள் கட் பண்ணி போடலாம். இதை அரைச்சிரும் அப்படின்னு நான் ஃபுல்லாகவே போடுறேன். அது கூட வந்து நல்லா ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் எடுத்துக்கலாம். ஐஸ்கிரீம் வந்து இந்த வெயிலுக்கு எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி எடுத்துட்டேன் வேறு, நான் கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கேன். அதுக்கப்புறம் எவ்வளோ சில்லுன்னு வேணுமோ ஒரு 2-3 ஐஸ் க்யூப்ஸ் நல்லா போட்டுக்கலாம். ஸோ நல்லா மாம்பழம், ஸ்ட்ராபெரி, அது கூட வந்து ஐஸ்கிரீம், அது கூட ஐஸ் க்யூப்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா அடித்தோம்னா நல்லா சூப்பராக வந்து ஒரு மில்க் ஷேக் ரெடி ஆகிடும் டக்குன்னு. ஸோ அதை பண்ணுவோம். அரைச்சாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் ஊற்றாமல் இருந்தால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வருது. நீங்கள் வேணும் டைல்யூட் பண்ணணுன்னா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். சோயா மில்க்கு, நார்மல் மில்க் ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பசங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். மாம்பழம் நல்லா சாப்பிட்லாம், ஸ்ட்ராபெரி நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக சில்லுன்னு இருக்கும். ஐஸ்கிரீம், ஐஸ் க்யூப் எல்லாம் போட்டுக்கோம். ஸோ நாங்கள் வந்து இந்த மில்க் ஷேக் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் வந்து சீக்கிரமாகவே ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சம்மரில் வந்து அடிக்கடி பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சீக்கிரமாக பார்ப்போம். பாய்.